Chennai Patrika நேயர்களுக்கு வணக்கம். திரையுலகில் மறைந்த மாணிக்கங்கள் இந்த தலைப்பில் நிறைய நடிகர்கள் மறைந்த மாணிக்கங்களை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். பி யு சின்னப்பாவிலேருந்து, எம்ஆர் ராதாவிலேருந்து, மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் டிஆர் சுந்தரத்துலேருந்து நிறைய பேர் நடிகர்கள், நடிகைகள் எல்லாருடைய வாழ்க்கையும் ஆரம்ப காலத்திலேருந்து மறைவு காலத்து வரைக்குமே ஃபுல்லாக லைஃப் ஹிஸ்ட்ரியே அப்படியே சொல்லிட்டு வந்திருக்கேன். லாஸ்ட் வீக் கூட டிஆர் மகாலிங்கம் லைஃப் ஹிஸ்ட்ரி சொன்னேன். அப்போ கூட எனக்கு ஞாபகம் வந்தது, ஆனால் அது சொல்ல முடியல. அவர் பாடின பாட்டில் செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் அப்படின்னு சொல்லலான்னு நினச்சேன், அதையும் சொல்ல முடியல. ஆனால் இந்த வாரம் ஒருத்தரை பற்றி பாடகரை பற்றி சொல்ல போகிறேன், அதையாவது நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ பாருங்க. வாராய் நீ வாராய், போகுமிடம் வெகு தூரம் இல்லை, வாராய் நீ வாராய், ஆஹா மாருதம் வீசுவதாலே வாராய் நீ வாராய் அப்படின்னு ஹிட் ஹிட் பாடலை கொடுத்தது யார் தெரியுங்களா? மந்திரிகுமார் படத்தில் திருச்சி லோகநாதன். இவருடைய வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சது, எப்படி என்னான்றதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வரேன். முன்பெல்லாம் நட்சத்திரங்கள் நவராத்திரி விழாவை தமிழர் வீட்டுங்களில் கொலு வச்சு கோலாகலமாக கொண்டாடுவாங்க. நகைச்சுவை நடிகர் கே ஏ தங்கவேலு வீட்டில் நவ நவராத்திரி அமர்க்கப்படும். நவராத்திரியை அவர் இசை விழாவாக நடத்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடகர் பாடகியரின் சங்கீத கச்சேரிக்கு ஏற்பாடு செய்வது வழக்கம். ஒரு முறை நவராத்திரியில் ஒரு நாளில் அவர் மதுரை சோமுவின் கச்சேரிக்கு ஏற்பாடு செய்தார். மதுரை சோமுவும் அற்புதமாக பாடினார். அவரது பாட்டுக்களை கேட்டு ரசித்த ஒருவர் ஆஹா பிரமாதம் என பாராட்டினார். அத்துடன் அவர் வைத்திருந்த வெள்ளி வெற்றிலை பெட்டியை மீ வெற்றிலை பெட்டி மீது விரலால் தட்டி தாளம் போட்டு மெய்மறந்து ரசித்து கொண்டிருந்தார். அவருக்கு அருகில் அமர்ந்திருந்த ஒரு குறும்புக்கார கிண்டலாக, ஆஹா ஓன்னு பாராட்டுங்க, உங்களது வெற்றிலை பட்டியை அவருக்கு பரிசாக கொடுத்து விடுங்கள் என்றார். கச்சேரி முடிந்ததும் தனது வெள்ளி பெ வெற்றில் வெற்றி வெற்றிலை பெட்டியை மதுரை சோமுடன் கொடுத்து, உங்களோட கச்சேரிக்கு எத்தனையோ வாரி வழங்கலாம், இந்த வெற்றிலை பெட்டியை பரிசாக ஏற்றுக்கொள் என்று அன்புடன் அதை அவருக்கு வழங்கிவிட்டார். குறும்பாக கொத்தலாக பேசியவர் முகத்தில் அசடு வழிந்தது. மதுரை சோமுக்கு வெள்ளி வெற்றிலை பெட்டியை அளி கனிந்த உள்ளத்துடன் வழங்கியவர் திருச்சி லோகநாதன். அதாவது மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த மந்திரி குமார் படத்தில் வாராய் நீ வாராய்ன்ற நெஞ்சே இல்லை பாடலை பாடியவர் திருச்சி லோகநாதன். எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த முதல் படம் ராஜகுமாரி. அதில் எம்ஜிஆருக்காக பாடிய ராஜபாட் நடிகர் எம் எம் மாரியப்பாவின் சித்தப்பா மகன்தான் லோகநாதன். மாரியப்பாவின் உதவியால் லோகநாதன் நாடக நடிகர் ஆனார். திருச்சியில் நகைத்தொழில் செய்து வந்த சுப்பிரமணிய ஆச்சாரியின் மகன் லோகநாதன். அவனை பள்ளிக்கு அனுப்பினார் தந்தை. படிப்பில் நாட்டம் செல்லவில்லை. ஆனால் இசையில் அளவில்லா ஈடுபாடு. மகனின் விருப்பப்படி நடராஜ பிள்ளை என்பவரிடம் சங்கீதம் கற்றுக்கொள்ள அனுப்பிவிட்டார். தந்தை விளையும் பயிர் முளையிலே என்பது போல ஜி ராமநாதன் போன்ற இசை மேதைகளின் பாட்டுகளை மேடையில் பாடி திருச்சி மக்களை லோகநாதன் ஆனந்தத்தில் ஆழ்த்தினார். லோகநாதனை பற்றிய செய்திகள் சென்னைக்கு பரவியது. எம்ஜிஆர் நடித்த ராஜகுமாரியில் எம் எம் மாரியாவுக்கு பாடும் வாய்ப்பை எஸ் எம் சுப்பையா நாயுடு ஏற்படுத்தி கொடுத்தார். அதுபோல ராஜகுமாரியில் எம் என் நம்பியாருக்காக திருச்சி லோகநாதன் பாடினார். இதுவே அவர் பாடிய முதல் பாட்டு. அடுத்து கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதி வெளிவந்த அபிமன்யு படத்தில் இனி வசந்தமாமே வாழ்விலே என்ற பாடலை பாடினார். இதிலிருந்து திருச்சி லோகநாதனின் திரை வாழ்வில் வசந்தம் வீசத் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் வெளிவந்த ஜூபிட்டரின் கன்னியின் காதலி உட்பட தொடர்ச்சியாக படங்கள் அவருக்கு வந்து கொண்டிருந்தன. திருச்சி லோகநாதின் புகழை திரையுலகில் உச்சக்கட்டத்தில் உயர்த்தியது மந்திரி குமாரியில் இடம்பெற்ற வாராய் நீ வாராய் என்னும் சிரஞ்சீவி பாடலாகும். வில்லன் எஸ் ஏ நடராஜன் மந்திரி குமாரியை கொலை செய்யும் நோக்குடன் மலை உச்சிக்கு ஆசை காட்டி அழைச்சி அழைத்து செல்வது போல உருவான பாடல் வாராய் நீ வாராய். ஜி ராமநாதன் இசையில் லோகநாதனும் ஜிக்கியும் அற்புதமாக பாடினார்கள். ஐம்பது ஆண்டுகள் முன்பு வெளிவந்த அப்பாடலை இன்றும் ரசிக்கலாம். அந்த அளவுக்கு தேனமுத பாட்டாக அப்பாட்டு செவிகளில் பதிந்து விட்டது. தொடர்ந்து தேவகி, வைரமாலை, காலம் மாறிப்போச்சு, சதாரம், மாயாபஜார், தை பிறந்தால் வழி பிறக்கும், வண்ணக்கிளி, கப்பலோட்டிய தமிழன், பானை பிடித்தோல் பாக்கியசாலி போன்ற படங்களில் பாடி முன்னணி பாடகராக திகழ்ந்தார். பானை பிடித்தோல் பாக்கியசாலி டி எஸ் துர்ராஜ துர்ராஜின் சொந்த படம். அதில் சாவித்திரியின் அண்ணனாக நடித்த துர்ராஜுக்காக தங்கைக்கு பக் புத்திமதி கூறுவது போல புருஷன் வீட்டில் வாழப்போகும் பெண்ணே என்ற பாடலை லோகநாதன் அதே பாடினார். அதே படத்திற்காக சாவித்திரி காதலாக நடித்த பாலாஜிக்காக ஒரு பாட்டு பாடும்படி கேட்டபோது மறுத்துவிட்டார். அண்ணனுக்காக பாடியுள்ள நான் காதலிக்காக பாடக்கூடாது, அது கண்ணியமாகாது என்று கூறிய பிறகு காதலனுக்காக பாடலை சீர்காழி கோவிந்தராஜன் பாடினார். பணம் தேவையை என்ற தேவைதான், ஆனால் அதற்காக பண்பை விட்டுவிடக்கூடாது என்பது அவரது கொள்கை. இப்போ யார் இதெல்லாம் கடைபிடிக்கிறார்கள்ன்றீங்களா? மாயா பஜார் படத்தில் எஸ் வி ரங்காராவ் அட்டமாச அட்டகாசமாக பாடுவதாக அமைந்த கடோத்கஜின் பாட்டு கல்யாண சமையல் சாதம், இந்த லோகநாதன் பாடல் அசத்தலாக பாடினார். மாயா பஜார் தெலுங்குல அப்பாடலுக்கு இசையமைத்த கண்டசாலாவே பாடினார். தமிழும் அவரே பாடுவதாக இருந்தது. ஆனால் தயாரிப்பாளர்கள் திருச்சி லோகநாதன் தான் பாடணும்னு வலியுறுத்தி பாட வச்ச பிறகு கண்டசாலாவே அவரை பாராட்டினார். திருச்சி லோகநாதன் பாடிய பாட்டுகளில் மக்களை மிகர்ந்து கவர்ந்த பாடல் கவர்ந்த பாடல்கள் வாராய் நீ வாராய், உலகம் தென்றல் காற்றினிலே, மந்திரி குமாரி, வில்லேந்தும் வீரலெல்லாம், சமையல் சாதம், என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், வெள்ளிப்பனையின் மீதுலவும் கப்பலோட்டிய தமிழன், ஆசையே அலை போல, தை பிறந்தால் வழி பிறக்கும், புருஷன் வீட்டில் வாழப்போகும் பெண்ணே, பானை பிடித்தவள் பாக்கியசாலி, அடிக்கிற கைதான் அணைக்கும் வண்ணக்கிளி, இப்படங்களின் காதலின் மென்மை, இனிமை, வீரம், தத்துவம், தேசப்பற்று, கம்பீரம், நகைச்சுவை இவ்வாறு பல உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி மிக சிறப்பாக பாடியுள்ளார் லோகநாதன். ஏற்றம் என்று ஒன்று வரும்போது இரக்கமும் வந்து சேருமல்லவா? அது அருணா பிலிம்ஸ் தயாரித்த தூக்கி தூக்கி படத்தின் வாயிலாக வந்தது. அந்த படத்தின் பாடல்களை பாட லோகநாதனை தான் முதலில் அணுகிறார்கள். அப்போது ஒரு பாட்டுக்கு ஐநூறு ரூபா கொடுத்து வந்தாங்க. மொத்தம் எட்டு பாடல்கள் அவர் பாடணும். ஆனால் ஊதியத்தை ஐநூறுலேருந்து சற்றும் குறைத்து கொள்ள சொன்னார்கள். ஆனால் தயாரிப்பாளர்கள் அதற்கு லோகநாதன் மறுத்துவிட்டார். பத்தோடு நிற்காமல் குறைந்த தொகைக்கு பாட வேண்டுமானால் மதுரையிலிருந்து புதிதாக ஒரு பாடகர் வந்திருக்கிறார், அவரை பாட சொல்லுங்கன்னு கூறிவிட்டார். தயாரிப்பாளரும் அப்படியா சரின்னு அந்த மதுரை புது பாடகரையே பாட வைக்கிறோம்னு பதில் கூறிவிட்டு அதன்படி அந்த மதுரை புது பாடகரையே பாட வைத்து விட்டார்கள். அந்த புது பாடகர் தான் டி எம் சௌந்தரராஜன். தூக்கி தூக்கி பாட்டுக்கள் அனைத்துமே சூப்பர் ஹிட். இதைத் தொடர்ந்து டி எம் சௌந்தரராஜன் முன்னணி பாடகராக மாறினார். டி எம் சௌந்தரராஜன், சீர்காழி கோவிந்தராஜன் போன்றோர் எழுச்சி காரணமாக லோகநாதனின் வாய்ப்புகள் குறைந்து போயின. கண்ணியமான முறையில் ஒதுங்கி கொண்டார். காளியன் ரத்னத்தின் ஜோடியாக நடித்த நகைச்சுவை நடிகை சி டி ராஜகாந்தின் மகளான ராஜலட்சுமியை மணந்து கொண்ட லோகநாதனுக்கு T L Maharajan, Deepan Chakravarthy, T L Thiagarajan உள்பட பதிமூணு மகன்கள். கௌரவமாக கண்ணியமாக கலை உலகில் வாழ்ந்து குரல் குரல் வளத்தால் மக்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திய திருச்சி லோகநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நவம்பர் பதினேழில் மறைந்தார் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம். Chennai Patrika Tv நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும்.